இங்க வந்து இரண்டு விதமான பாதைகள் யூஸ் பண்றாங்கன்னு சொன்னீங்க. மூன்றாவதா ஒரு பாதை யூஸ் பண்றாங்க, புல்மேடு பாதைன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் பெருவழி பாதை அப்படின்னா அந்த பக்கம் புல்மேட்டு பாதைன்னு சொல்லி ஒன்று யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆரம்ப காலகட்டங்கள்ல எரிமேலி தான் அடிப்படையா இருந்தது. அங்கிருந்து தான் பயணத்தை வந்து நம்ம துவக்கணும். நாளடைவில் நமக்கு சௌகரியங்கள் நிறைய வந்துருச்சு. நாளடைவில் இன்றைய காலகட்டத்தில் நிறைய சௌகரியங்கள் வந்திருக்கு. ஸோ சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிட்டோம், பம்பையிலிருந்து நமக்கு வழி யூஸ் பண்ணியாச்சு. இதே போல் புல்மேட்டிலிருந்து வராங்க. பெருவழி மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா புல்மேடு பாதையில வரவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ அவங்களும் வந்துட்டு இருக்காங்க, ஐயப்பனை பார்க்கணும் தானே வராங்க.
வராங்க.
ஸோ பம்பையிலிருந்து போறவங்க முடியாதவங்க என்ன பண்றாங்க, பம்பை போய் போறாங்க. இன்றைக்கும் பல சாமிகள் ஒரு ஊர்ல இருந்து sabarimala வரைக்கும் என்ன பண்றாங்க, நடைபயணமா போயிட்டு இருக்காங்க.
ஆமா.
சரியா? ஆரம்ப காலகட்டத்துல வண்டி வாகன வசதிகள் கம்மியா இருந்தது. மாட்டு வண்டி கட்டிட்டு போன காலமெல்லாம் உண்டு. இன்னைக்கு நான் அதே மாட்டு வண்டியில தான் போவேன் அப்படின்னா இது நடைமுறைக்கு ஒத்து வருமானா? ஒத்து வராது இல்லையா? சோ கிருஷ்ண பரமாத்மாவே என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னுடைய யாதவ குலம் அழிந்ததற்கு இந்த பிற்போக்கு பேசிட்டு இருக்கிறவங்க எல்லாம் வந்து இருந்தும் யாதொரு பயனும் இல்லை, அடுத்த அடியை நோக்கி போகும்போது அடுத்த வித காலகட்டத்திற்கு நாமும் முன்னேறி போகணும்னு சொல்றாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது இல்லை இவங்க வந்து இப்படிதான் போனாங்க, காட்டு வழியில இப்படிதான் நான் நடந்து போனேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா, இப்படிதான் மாட்டு வண்டியில போனாங்க, அதனால நானும் மாட்டு வண்டியில தான் போவேன்னா தாராளமா போய்க்கிட்டோம். ஸோ இன்றைக்கு சௌகரியங்கள் நிறைய வந்துருச்சு. மேலும் அன்றைக்கு அந்த மணிகண்டன் எருமேலியிலிருந்து sabarimala அந்த பெருவழி பாதையா கடந்ததுனால அதை பார்க்கணும்னு விருப்பம் உள்ளவங்க, அவர் போன பாதையில நடக்கணும்னு விருப்பம் உள்ளவங்க தாராளமா பெருவழியில மட்டுமே போகலாம். மற்றபடி பம்பை வழியில போய் ஐயப்பனை பார்த்தா போதும் எனக்கு, இல்ல புல்மேட்டு வழியில போய் ஐயப்பனை பார்த்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா அந்த வழியை பயன்படுத்தலாம். ஸோ இது வந்து ஒரு சாய்ஸ் தான். இன்றைய காலகட்டத்துல நம்ம வசதிகள் வர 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 நம்ம அதை பயன்படுத்திக்கணும். பெருவழியில தான் போகணும்னு சொல்லி சொல்றாங்கல்ல, இன்றைக்கும் பழைய மாதிரி ஒரு ஆளுக்கு 15 கிலோ 20 கிலோ தூக்கிட்டு போவாங்க. இன்றைக்கு அப்படியே தூக்கிட்டு போக சொல்லலாமே. அன்னைக்கு யாரும் கடையில சாப்பிடலையே, பெருவழியில யாரும் கடையில சாப்பிடல, எல்லாம் அங்கங்க கூடாரம் போட்டு பெருவழி பாதையில அங்கங்க கூடாரம் போட்டு என்ன பண்ணாங்க, சமைச்சு சாப்பிட்டாங்க, அதெல்லாம் பண்ணாங்க.
சமைச்சு
அதே மாதிரி பண்ணணுமே. அப்போ இவங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, சில ரூல்ஸ் எல்லாம் மாத்திக்குவாங்க.
மாத்திக்கிறாங்க.
இவங்களுக்கு தகுந்த மாதிரியே சில ரூல்ஸ் எல்லாம் பேசிப்பாங்க, இவங்களுக்கு தகுந்த மாதிரியே சில விஷயங்கள்லாம் பண்ணிப்பாங்க. இன்னும் சொல்ல போறதுன்னா பல குருசாமிகள் சொல்லுவாங்க, இல்ல பெருவழி பாதையில தான் போகணும், கண்டிப்பா அதெல்லாம் பண்ணியே ஆகணும். 48 நாள் விரதம்ங்கிறது மனிதன் மனிதனாக இருப்பதற்கு, மனிதன் தெய்வ நிலையை அடைவதற்காக. அதனால அந்த விரதத்தில் நான் இது பண்ண சொல்லல. ஆனால் பொதுவா அன்றைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, வெறும் கட்டாந்தரையில படுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஏதாவது குருசாமியை கட்டாந்தரையில படுக்குதா? எதுவும் படுக்கிறது இல்லை.
எல்லா குருசாமிகளும் மற்றவர்களுக்கு சொல்றதுதான். இன்னும் சொல்ல போறதுன்னா அணிகலன்கள் அணியக்கூடாது. பாருங்க, நான் காப்பு போட்டிருக்கேன், வாட்ச் கட்டியிருக்கேன், கடிகாரம் அணிந்திருக்கேன். இன்னும் பல குருசாமிங்க என்ன பண்ணிருக்காங்க, மோதிரம் 5 விரல்லையும் மோதிரம் எல்லாம் இருக்கும். அவர்கள் என்ன சொல்லுவாங்க, இப்படிதான் விரதம் இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் சரியாங்கிறது நீங்க யோசிச்சுக்குங்க. விரதம் என்பது இன்னும் பழமையான காலத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னா முற்றிலுமே என்ன பண்ணணும், அதற்கேற்ற மாதிரி நம்மளும் மாறணும். அப்படிதான் இருக்கணும். கட்டாந்தரையில தான் படுக்கணும், எந்த அணிகலனும் அணியக்கூடாது, வெள்ளியில மாலை போடக்கூடாது, மேலாடை அணியக்கூடாது எப்பொழுதுமே. ஏன்னா அப்படியெல்லாம் இருந்தாங்க. காலையில பச்சை தண்ணி தான் குளிக்கணும். இன்னைக்கு பல குருசாமிகள் ஊருக்கு உபதேசம் பண்றங்கிற பெயர்ல அவர்களுக்கு சௌகரியமானதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. சரியா? மற்றது என்ன பண்ணிட்டாங்க, நம்ம கன்னிசாமிகள் மேலையும் புதுசா மாலை போடுறவங்க மேலையும் திணிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சரிங்களா? ஊருக்கு உபதேசம்ங்கிறத விட நம்ம நடந்து அது மாதிரி நடக்க வைக்கலாம். வேணும்னா நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு நடந்துட்டு அதே மாதிரி நடக்க வைக்கலாமே தவிர, அவர் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு ஐயப்பன் கதைகளா பேசிட்டு நம்ம மட்டும் ஆடம்பரமா இருந்துக்கலாம். நம்ம ரொம்ப ஆடம்பரமா இருந்துக்கலாம். ஆனால் நீ எளிமையா தான் இருக்கணும், நீ இப்படிதான் இருக்கணும். சாமி, மாலை போடுவது ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்முடைய மனம் மனிதத்தன்மையை அடைவதற்காக. தினமும் சாப்பிடும் போது, உணவு அருந்தும் போது என்ன பண்றோம், ஒரு கைப்பிடி யாவருக்குமாம் ஒரு கைப்பிடி அன்னம் அப்படின்னு சொல்லிட்டு திருமூலர் சொல்றாரு. அதை நம்ம என்ன பண்றோம், வருடம் ஃபுல்லா எடுத்து வைக்கலினா கூட இந்த கார்த்திகை மார்கழியில சாப்பிடும் போது யாவருக்குமாம் ஒரு கைப்பிடி, ஒரு பறவைக்கு போடக்கூடிய ஒரு எண்ணம் வந்து உங்க மனசுல வந்துருது.
எடுத்து வைக்க. ஆமா.
சோ நல்ல எண்ணங்களை விதைக்கத்தான் சில விஷயங்களை சொன்னாங்க. எவ்வளவு நல்ல எண்ணம்! ஒரு உணவுங்கிறது பஜனை, ஏன் அது ஒரு அன்னதானம். ஐப்பசியில இன்றைக்கும் பல கோவில்கள்ல பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம் நடத்துவாங்க. ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாள்ல அன்னாபிஷேகம் நடத்துவாங்க. இந்த கார்த்திகை மார்கழி வந்துட்டாவே அன்னத்திற்கு தட்டுப்பாடு இருக்கும் அன்றைய காலகட்டங்கள். இன்றைக்கு வந்து காலகட்டங்கள்லாம் மாறிடுச்சு. சோ அன்றைய காலகட்டத்தில் அன்னாபிஷேகம் நடத்துறது எதற்கு? மக்களுக்கு அன்னத்தை படைப்பதற்கு. இறைவன் பெயர்ல இறைவனுக்கு சார்த்தி மக்களுக்கு அன்னத்தை படைப்பதற்கு. அதே வழிமுறையை தான் ஐயப்பன் கொடுத்தாரு. மக்களுக்கு என்ன பண்றோம், அன்னதானங்கிற பெயர்ல இருக்கிறவன் இல்லாதவங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. இன்றைய காலகட்டத்துல எல்லா சாமிகளுக்கும் இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் அன்னதானம் வந்து பொதுவா எளிமையா மாறிடுச்சு, எல்லோருமே வந்து உணவருந்த ஆரம்பிச்சாச்சு. ஆனால் அன்றைய காலகட்டத்துல சாமிகள் என்ன பண்ணுவாங்க, இல்லாதவங்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க. அது ஒரு அன்னதானம். அதே மாதிரி சாப்பாடு என்ன பண்ணுவாங்க, யாவருக்குமாம் ஒரு கைப்பிடி அன்னம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து காகத்திற்கு வைத்துட்டு தான் என்ன பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க.
அண்ணா
அது காகம் மட்டும் சாப்பிடாது, எறும்புகள் சாப்பிடும், எல்லாமே சாப்பிடும்.
சாப்பிடுவாங்க.
சரியா? இரவு வைக்கிறது யார் சாப்பிட்றா? சோ எறும்புகளும் மற்ற உயிரினங்களும் தான். அப்ப இந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணத்துல வாழ்றதுக்கு தான் சொல்லி வச்சிருக்காங்க. அதை விடுத்து பல ரூல்ஸ் எல்லாம் போட்டு இப்படிதான் பண்ணணும், பெருவழி மட்டும்தான் பயன்படுத்தணுங்கிற எந்த ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. பெருவழி பார்க்கணும், பெருவழியில நான் பயணம் செய்யணும், ஐயப்பன் போன பாதையில நான் எல்லாவற்றையும் பார்க்கணும், எல்லாத்தையும் நான் பார்க்கணும் அப்படின்னா தாராளமா போய் என்ன பண்ணலாம், எல்லாவற்றையும் பார்த்துட்டு போகலாம். அதற்காக பம்பை வழி போகவே கூடாது அல்லது புல்மேட்டு பாதை வழியா போகவே கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது. எல்லோருக்கும் ஐயப்பன். பல முடியாதவர்களும் வரலாம், சரிங்களா, முடிந்தவர்களும் வரலாம். ஸோ இங்கிருந்து நீ நடந்து போற, அவங்க தாராளமா அப்படி போகட்டுமே, அவங்க போய் கும்பிட்டு வரட்டுமே. ஸோ இன்னைக்கு சௌகரியம் வந்துருச்சு, அதை பயன்படுத்திக்கணும். கிருஷ்ணன் சொன்ன மாதிரி அந்த யாதவ குலத்திலேயே இருந்துடக்கூடாது ஆரம்ப கட்டத்துல. ஏன்னா போர்லயே பங்கேற்கல அவருடைய குலம், அவருடைய குலம் போர்லயே பங்கேற்கலினாலும் கூட காந்தாரியினுடைய சாபத்துல உட்படும் போது அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, இந்த பின்கதையை பேசிட்டு அப்படியே இருக்கிறவங்க, சரிங்களா, ஆரம்ப காலகட்டத்துல இருந்த மாதிரியே இன்னும் இருந்தா அடுத்த கட்டத்திற்கு முன்னேறியே போக முடியாது. அதனால என்னுடைய குலமும் அழிய வேண்டும். புது பாரதம், புது யுகம் படைக்கும் போது, புது யுகம் படைக்கும் போது என்னுடைய பழைய குலமும் அழிந்து புது இனம் படைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி சொல்றாரு.
புது
அதே மாதிரிதான் புது புது வசதிகள் வந்துருச்சுன்னா அதை பயன்படுத்திக்கலாமே தாராளமா, அதுல ஒன்றும் தவறு இல்லையே.
கண்டிப்பா
சோஃபால உட்கார்ந்து பேசக்கூடாது. உட்காரணும்னா கட்டாந்தரையில உட்காரலாம், உட்கார்றதுன்னா கட்டாந்தரையில உட்காரலாம். சேர்ல உட்கார்ந்துட்டு அடுத்தவர்களுக்கு உபதேசம் பண்ணக்கூடாது. ஆரம்ப காலகட்டத்துல இப்படிதான் இருந்தாங்க. விரத முறைகள்ங்கிறது இதுதான், சரியா? எல்லாரும் சரிசமமா தான் இருக்கணும். அப்ப அப்படி இருக்கும்போது இன்றைய காலகட்டத்துல நம்ம மேல உட்கார்ந்து பேசுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் என்ன பண்ணுவோம், கன்னிசாமிகளுக்கு மட்டும் அந்த மாதிரி தான் இப்ப இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
உபதேசம் பண்ணுவாங்க.
எருமேலி அப்படிங்கிறது, எரு அப்படிங்கிறதே நம்ம இந்த ஏறுன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? இந்த ஏர் பிடித்தல் அப்படின்னா பொதுவாகவே மலைன்னு அர்த்தம். ஏர் அப்படி என்றால் மேடுன்னு அர்த்தம், சரிங்களா? சோ மேடு அப்படிங்கிற ஒரு வார்த்தையில அந்த ஏறு மேலி, சரிங்களா, மேலை, அந்த மேடுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஏறுங்கிறது வந்து குவிந்த அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பொருள், பெரிய அப்படிங்கிற வார்த்தையை கூறுவோம். ஸோ அதனாலதான் ஏர் கலப்பை, ஏரை கலைக்கக்கூடியது ஏர் கலப்பை. ஆனா இன்னைக்கு ஏரே என்ன ஆகி போச்சு, கலப்பைக்கு மாற்ற அமைஞ்சு போச்சு. சோ ஏர் வேறு, கலப்பை வேறு. ஏரை கலைக்கக்கூடியது கலப்பை, சரிங்களா? அப்ப ஏறுங்கிறது ஒரு இப்ப ஏணி, இந்த மாதிரி எகரத்தை கொண்ட பல சொற்கள் என்ன ஆகுது, மேல் நோக்கிய ஒரு தன்மையை குறிப்பிடுது. சோ அந்த இடத்துல ஒரு மேடான ஒரு தன்மை, மலையான ஒரு தன்மையை குறிப்பிடுது. சோ அந்த மலையேற்றத்தினுடைய முதல் படிதான் எருமேலி, சரிங்களா? எரு மேலி, மேலை, எருமேலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
மேலி.
அதாவது மேலைங்கிறது மே வந்து பாருங்க, எரி மலை, ஏறுமலை அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு தன்மை தான், சரிங்களா?